வணக்கம் பகதர்களே, இன்று நாம் முதல் ஆழ்வாரான பொய்கையாழ்வார் பற்றி பார்க்கப் போகிறோம். அவரின் அவதாரம் பொய்கையாழ்வார் எங்களின் திருச்சங்கமான பாஞ்ச சந்நியத்தின் அம்சமாக திருவெஃகா காஞ்சிபுரம் பொய்கை புஷ்கரணியில் அவதரித்தார். பொய்கையாழ்வார் அவர் என் மீது பக்தியும் அவரின் வாழ்வும் மிக சிறப்பு வாய்ந்தவையாகும். என் அருளால் நல்ல கல்வி கற்று பக்தியுடன் வாழ்ந்தார். பிறர் பொருளை விரும்பாமலும் உயர்ந்தவர்களுடன் மட்டும் நட்புடன் இருந்தார். பொய்கையாழ்வார் கூறியது, அதாவது நானும் சிவனும் ஒன்றே, இருவரும் ஒரே இறைவனின் அம்சங்கள் என்று பாடினார். பின்பு சிறப்பு நிகழ்வுகளான திருக்கோவலூரில் பூதத்தாழ்வாரையும் பேயாழ்வாரையும் சந்தித்து மூவரும் திருமாலை புகழ்ந்து பாடினர். பாடிய தலங்கள். என்னை பற்றி பாடிய தலங்களான ஆறு திவ்ய தேசங்களில் பாசுரங்கள் பாடி மங்களாசாசனம் செய்தார். பொய்கையாழ்வார் தனது பாடல்களின் மூலம் என் சிறப்புகளையும் மகிமையும் பற்றி மக்களுக்கு எடுத்துச் சொல்லினார். ஓம் ஓம் ஓம்.